2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அரச ஊழியர்களின் சம்பளம் மீள்திருத்தம் தொடர்பில் வைத்தியர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற அநீதியான சிக்கலான விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய நாள் ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். புதிய அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அதில் சுகாதார சேவையை ஸ்திரப்படுத்துவதற்காக, மேம்படுத்துவதற்காக பல்வேறு சாதகமான முன்மொழிவுகள் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இதனை நாங்கள் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் முதன் முதலில் நாங்கள் வரவேற்கின்றோம். இதில் குறிப்பாக வரலாற்றில் ஒருபோதும் இல்லாதவாறு சுமார் 604 பில்லியன் ரூபாக்கள் இந்த சுகாதார சேவையை, சுகாதாரத்துறையை மேம்படுத்துவதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக சுமார் 185 பில்லியன் ரூபாக்கள் வைத்தியசாலை அபிவிருத்திகள், மருந்து கொள்வனவுகள், மருத்துவ உபகரண கொள்வனவுகள் போன்றன தொடர்பாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இவ்வாறு பல்வேறுபட்ட சாதகமான விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருப்பதை நாங்கள் வரவேற்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த மருந்து தட்டுப்பாட்டை தீர்ப்பதற்காக மருந்து கொள்வனவு பொறிமுறைகள் டிஜிட்டல் மயமாக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியாக வேண்டிக் கொண்டிருந்தது. எனவே இது தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துதல், அதே போன்று நரம்பு குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுடைய விருத்திக்காக அவர்களுடைய நலனுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள், அதே போன்று வலது குறைந்தவர்களுக்கான ஒதுக்கீடுகள், இவ்வாறு உளவியல் மேம்பாட்டிற்காக திருத்தங்கள், அதே போன்று ஒதுக்கீடுகள் போன்றன மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே இவ்வாறான சாதகமான பல்வேறு தரப்பட்ட விடயங்கள் இந்த வரவு செலவு திட்டத்தில் இடம்பெற்றிருப்பது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் எங்களுடைய மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு புறம் இருக்க, மற்ற புறத்தில் இன்னும் ஒரு சாதகமான விடயமாக தொடர்ச்சியாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியிலும் நாங்கள் குறிப்பிட்டு வந்த ஒரு விடயம் சம்பள முரண்பாடுகளை தீர்த்தல், அதிலும் குறிப்பாக அடிப்படை சம்பள முரண்பாடுகளை தீர்த்தல் தொடர்பாகவும் குறிப்பாக கவனம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இதில் அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாக கவனங்கள் ஈர்க்கப்பட்டு அடிப்படை சம்பள அதிகரிப்பும் இந்த வரவு செலவு திட்டத்தில் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. எனவே இதிலும் குறிப்பாக வைத்தியர்கள் என்ற ரீதியிலும் வைத்தியர்களுடைய அடிப்படை சம்பள அதிகரிப்பு தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்பட்டிருப்பது தொடர்பாக எங்களுடைய சாதகமான எங்களுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். எனவே இது ஒரு புறம் இருக்க, தொட்டிலை ஆட்டி பிள்ளையை கிள்ளுவது போல் ஒருபுறம் அடிப்படை சம்பளத்தை அதிகரித்துவிட்டு வைத்தியர்களுக்காக விசேடமாக வழங்கப்படுகின்ற கொடுப்பனவுகளில் அவர்கள் கொடுப்பனவுகளை தள்ளுபடி செய்கின்ற ஒரு விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. குறிப்பாக வைத்திய சேவை என்கின்ற விடயம் நாடு பூராகவும் 24 மணித்தியாலங்களும் 7 நாட்களும் 365 நாட்களும் இந்த நாடு தழுவிய சேவையாக வைத்திய சேவை இடம்பெற்று வருகின்றது. எனவே அவர்களுடைய சாதாரண வேலைகளுக்கு அப்பால் வைத்தியர்கள் மேலதிக சேவைகளை மேற்கொள்கின்றனர். எனவே இவர்களுடைய மேலதிக சேவைகளுக்காக ஒரு பிரத்யேகமான ஒருவருக்கும் வழங்கப்படாத மேலதிக சேவை கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. ஒரு நாட்டில் இந்த சுகாதார கட்டமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த நாட்டின் சுகாதார சேவை 24 மணித்தியாலங்களும் வழங்கப்பட வேண்டும், நாடு தழுவியதாக வழங்கப்பட வேண்டும். எனவே இந்த வைத்தியர்கள் தங்களுடைய சேவை நேரத்துக்கு அப்பால் சென்று, சாதாரண சேவை நேரங்களுக்கும் அப்பால் சென்று தொடர்ச்சியான இவ்வாறான சேவைகளை வழங்குவதற்காக மேலதிக சேவை கொடுப்பன வழங்கப்படுகின்றது. எனவே இதனை ஒரு பெருமான ரீதியிலாக வழங்கப்படுவதற்கு அடிப்படை சம்பளத்தில் 80ல் ஒரு பகுதியை ஒரு நாள் ஒரு மணித்தியால பெருமானமாக வழங்கப்பட்டு கணக்கிடப்பட்டு வந்திருக்கின்ற இவ்வளவு காலமும் அவ்வாறுதான் கணக்கிடப்பட்டு வந்திருந்தது. எனவே என்றாலும் கூட இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த பெருமானத்தை 120ல் ஒரு பகுதியாக குறைத்து ஒரு பாரிய ஒரு அநீதியை இழைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு கொள்கை ரீதியான தீர்மானங்கள் ஏற்கின்ற சந்தர்ப்பங்களில் இது தொடர்பாக சம்பந்தப்பட்டவர்களுடன் கலந்துரையாடி பல விஞ்ஞான ரீதியாக ஆராய்ச்சிகள் இடம்பெற்று இவ்வாறான முடிவுகளின் பின்னர் தான் இவ்வாறான குறைக்கின்ற முடிவுகள் எட்டப்பட வேண்டும். என்றாலும் கூட தான்றோன்றித்தனமாக தன்னிச்சையாக இவ்வாறு இந்த மேலதிக கொடுப்பனவுகளில் குறைபாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்றுதான் விடுமுறை நாள் கொடுப்பனவுகளிலும் கூட இவ்வளவு காலமும் கணக்கிடப்பட்டு வந்த 20ல் ஒரு பகுதியாக அடிப்படை சம்பளத்தில் 20ல் ஒரு பகுதியாக வழங்கப்பட்டு கொண்டிருந்த இந்த கொடுப்பனவும் கூட 30ல் ஒரு பகுதியாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. வைத்தியர்கள் எத்தனை மணித்தியாலங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்தாலும் கூட ஒரு கட்டுப்பாட்டுடன் தான் இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வந்திருந்தன. அதாவது இந்த ஒரு 24 மணித்தியாலங்களும் முழு வாரத்திலும் வேலை செய்தாலும் கூட ஒரு வைத்தியருக்கு மேலதிக சேவை கொடுப்பனவாக மாதம் ஒன்றிற்கு 120 மணித்தியாலங்கள் தான் கொடுக்கப்படுகின்றது. அதாவது சராசரியாக ஒரு நாளுக்கு 4 மணித்தியாலங்கள், 16 மணித்தியாலங்கள், 24 மணித்தியாலங்கள் வேலை செய்தாலும் கூட ஒரு நாளுக்கு சராசரியாக 4 மணித்தியாலங்கள், ஒரு மாதத்துக்கு 120 மணித்தியாலங்கள் தான் கொடுக்கப்பட்டு வருகின்றது. எனவே இதிலும் குறைபாடு செய்கின்ற சந்தர்ப்பங்களில் ஒருபுறம் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு 50% அதிகமான வைத்தியர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டிய இவ்வாறான மேலதிக சேவை கொடுப்பனவில் குறைபாடு தள்ளுபடிகள் செய்யப்படுகின்றது. இதன் காரணமாக வைத்தியர்களுக்கு ஒருபுறம் சம்பளம் அதிகரிக்கப்படுகின்றது என்று கூறப்பட்டாலும் கூட இவ்வாறான மேலதிக சேவை கொடுப்பனவுகள், விடுமுறை சேவை கொடுப்பனவுகள் போன்றன இவ்வாறு குறைக்கப்படுவதன் காரணமாக வைத்தியர்கள் பாரிய அளவில் அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
ஒருபுறம் அரசாங்கத்தின் கொள்கையாக இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும், இந்த நாட்டில் சுகாதாரத்துறையை மேம்படுத்த வேண்டும் போன்ற கோஷங்கள் எழும்பியிருக்கின்ற நேரத்தில் இவ்வாறான சம்பள கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் எவ்வாறு இந்த வைத்தியர்கள் இந்த நாட்டில் தங்கி வேலை செய்வார்கள்? ஒருபுறம் இந்த வரவு செலவு திட்ட பேச்சின் இறுதி கட்டத்தில் ஜனாதிபதி கூட வெளிநாட்டில் சென்று வேலை பார்க்கின்ற வைத்தியர்கள், வெளிநாட்டில் இருக்கின்ற தொழில் வல்லுநர்களை இந்த நாட்டிற்கு அழைத்து இந்த நாட்டின் சுகாதார சேவையை மீள் கட்டியெழுப்புவதற்காக, மென்மேலும் விருத்தியடைய செய்வதற்காக அழைப்பு விடுத்திருந்தார். இவ்வாறு சம்பள கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் வெளியில் சென்றவர்கள் எவ்வாறு திரும்பி வருவார்கள்? இங்கு காணப்படுகின்ற வைத்தியர்களை எவ்வாறு தக்க வைத்துக் கொள்ள முடியும்? எனவே இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் மத்திய குழு கூட்டம் இன்று இடம்பெற்றது. இது தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டது. எனவே ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்பட்டிருக்கின்றது. உடனடியாக ஜனாதிபதியினுடான ஒரு சந்திப்பு இடம்பெற வேண்டும். வருகின்ற வாரமளவில் இது தொடர்பான தீர்க்கமான முடிவுகள் பெறப்பட வேண்டும். அதாவது எங்களுக்கு இவ்வளவு காலமும் வழங்கப்பட்ட மேலதிக சேவை கொடுப்பனவு மீளவும் 80இல் ஒரு பகுதியாக திருப்பி வழங்கப்பட வேண்டும். விடுமுறை கால கொடுப்பனவு 20இல் ஒரு பகுதியாக மீளவும் கொடுக்கப்பட வேண்டும். இவ்வாறான முடிவுகள் கொடுக்கப்படாதவற்று வருகின்ற வாரமளவில் இந்த முடிவுகள் எட்டப்படாவிட்டால் எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளுக்கும் செல்வதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் தயாராக இருக்கின்றது. எந்த விதமான தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு கூட சொல்லக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகின்றது. எனவே இது தொடர்பாக நாங்கள் அவதானத்துடன் இருக்கின்றோம். அதே போன்று இந்த வைத்தியர்களை நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதற்காக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் பல யோசனைகள் அடங்கிய முன்மொழிவு ஒன்றையும் கூட ஜனாதிபதிக்கு நாங்கள் வழங்கியிருந்தோம். இதில் குறிப்பாக உள்ளக பயிற்சி வைத்தியர்களுடைய சம்பள கொடுப்பனவின் அதிகரிப்பு, அதே போன்று வைத்தியர்களுக்கான டெட் கொடுப்பனவு, இது போன்ற பல்வேறு விடயங்கள் முன்மொழியப்பட்டிருந்தாலும் கூட இந்த வரவு செலவு திட்டத்தில் இது தொடர்பான எந்த விதமான நடவடிக்கையும் எந்த விதமான முன்மொழிவுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. எனவே இது தொடர்பாகவும் நாங்கள் அவதானத்துடன் இருக்கின்றோம். உடனடியாக மேலதிக சேவை கொடுப்பனமாக வழங்கப்பட்டு கொண்டிருந்த, இதுவரை காலமும் வழங்கப்பட்டு கொண்டிருந்த இந்த 80இல் ஒரு பகுதி அடிப்படை சம்பளத்தில் 80இல் ஒரு பகுதி, அதே போன்று விடுமுறை கால கொடுப்பனவு என்பன மீள்திருத்தம் செய்யப்படல் வேண்டும். அவ்வாறு செய்யப்படாவிட்டால் எதிர்காலத்தில் எந்த விதமான தொழிற்சங்க நடவடிக்கைக்கும் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.